நன்றி நன்றி நன்றி. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா சுத்தம் யாவும் நீக்குமே. கேட்கலாமா? நம்ம திருவிருந்துல பங்கு கொள்ள போகிறோம். அவர் சுத்தத்தை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். அவர் சுத்த கண்ணன் என்று வேதம் சொல்லுகிறது. சுத்த கண்ணனாய் இருக்கிறார். சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, அவர் விரும்பாத அசுத்தங்கள் ஏதாவது நம்ம கிட்ட இருக்குமே ஆனால் அது இந்த நாளில எங்களை விட்டு எடுத்து போடுங்க ஆண்டவரே சொல்லலாமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ.
எல்லாம் கண்களை மூடி.
பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே வேளையில் நெஞ்சம் வாரீரோ. பாரும் தந்தையே, பாரும் தந்தையே, எந்த உள்ளத்தை யாரும் காண உள்ளலங்கோலத்தை. பாரும்
தந்தையே எந்த உள்ளத்தை யாரும் காண
உள்ளலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகிறே, பரிசுத்தம் கெஞ்சுகிறே. மனம் நொந்து மருளுகிறே, பரிசுத்தம் கெஞ்சுகிறே. பரிசுத்த கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ.
வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை இந்த நாளில் இறங்கி கொண்டிருக்கிறது. நன்றி தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் கிருபையா எங்கள் மத்தியிலே அப்பா எங்களோடு கூட உறவாடின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட அசைவாடுகிற கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றியை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்கள் முழுதுமா எங்களை கனிமை போல பாதுகாத்துக் கொண்டீரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவரே ராஜாதி ராஜாவாகி உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம் என்று சொல்லி வாய்களை திறந்து கர்த்தாவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ ஆயிரம் ஆயிரமான நாமங்கள் தேவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே. எத்தனையோ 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 மகிமையான காரியங்களை தேவன் நம்ம மத்தியிலே செய்து கொண்டிருக்கிறாரே. இந்த உலகமானது அழிவுக்குள்ளாய் கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களிலே கர்த்தர் நம்மை நேர்த்தியாய் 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 நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டாரே. அதற்காக நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெரு வெள்ள இரைச்சல் போல. முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெரு வெள்ள இரைச்சல் போல. இயேசுவே, இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லிலி புஷ்பமுமாய் பதினாயிரங்களில் சிறந்தோர். இயேசுவே, இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லிலி புஷ்பமுமாய் பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். காட்டு மரங்களில் கீச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். காட்டு மரங்களில் கீச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். நாமம் மூச்சுண்ட பரிமளமே இன்ப ரசத்திலும் அதிமதுரம். நாமமூச்சுண்ட பரிமளமே இன்ப ரசத்திலும் இயேசுவே, இயேசுவே
அதிமதுரம்.
ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமாய்
பதினாயிரங்களில் சிறந்தோர் இயேசுவே.
ஆத்மநேசரே,
சாரோனின் ரோஜாவும் லிலி புஷ்பமுமாய் பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். அவரிடது கையின் தலைக்கு வல கரத்தாலே தேற்றுகிறார். அவரிடது கையின் தலைக்கு வல கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானே, என்மேல் பரந்த கோடி நேசமே. அவர் நேசத்தால் சோகமானே, என்மேல் பரந்த கோடி நேசமே.
இயேசுவே,
ஆத்மநேசரே,
சாரோனின் ரோஜாவும் லிலி புஷ்பமுமாய் பதினாயிரங்களில் சிறந்தோர் இயேசுவே.
ஆத்மநேசரே, சாரோனின்
ரோஜாவும் லிலி புஷ்பமுமாய் பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். ஹalleluya, praise the Lord. பதினாயிரங்களிலே சிறந்தவர் நம் ஆண்டவர். ஹalleluya. அவர் ஆயிரம் பதினாயிரங்களிலே சிறந்தவர். அவர் அல்பா ஓமேகாவுமானவர். ஆண்டவரே, என் நேசரே, என் இயேசுவே, என் பிரியமே, என் ரூபவதியே என்று உன்னத பாட்டில் சொன்னது போல அவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு, அவர் நமக்காக அடிக்கப்பட்டு, நமக்காக மரிக்கப்பட்டு, நமக்காகவே உயிர்த்தெழுந்து, நமக்காக பரலோகத்திலே ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற தேவாதி தேவனுக்கு கரங்களை உற்சாகமாக தட்டி ஹalleluya, praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றும் ஆனந்தம் இயேசு தருகிறார். துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். சொல்லலாம், துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆனந்தமே. அல்லேலூயா.